வெறும் கூட்டம் மட்டுமே அரசியல் அல்ல, உங்களுக்கான கொள்கை என்ன, அரசியல் எதிரி அப்படின்ட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிக்கும் போது 41 உயிர்களை பலி கொண்ட கரூர் விவகாரமும் இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவரால் களத்தில் இறங்கி அடுத்த கட்ட அரசியல் நகரம் நோக்கி விஜய் நகர ஆரம்பிச்சிருக்கார். இனிமேல் ரோட் ஷோக்கள் தேவையில்லை, தன்னை பார்க்க வரணும்னு நினைக்கிறவங்க எங்கே இருந்தாலும் வருவாங்கன்றப்போ நம்ம ஏன் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கிட்ட விஜய் வந்து தனியாக வீடியோ காலில் ஒரு தடவை பேசியிருக்கார். அப்போ அவர் நேரடியாக சில பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போய் ஆறுதல் சொல்வதுதான் பண்பாடு, மரபு. அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பது, ஆனால் அந்த குடும்பத்தினருடைய பேட்டிக்கெல்லாம் பார்க்கும்போது. TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை அதனுடைய பின்னணி தகவல்களோட தொடர்ச்சியாக வீடியோக்களாக பதிவு செய்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது தவெக தலைவர் விஜயுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியை நடிகர் விஜய் ஆரம்பித்த உடனேயே, இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசியல் களத்தில் சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்தவங்க எப்படிலாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படி எவ்வளோ பேர் தோற்றுருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய புள்ளி விவரங்கள்லாம் பேசப்பட்டது. மிக துணிச்சலாக தன்னுடைய உச்சத்தில் இருக்கும்போதே அவர் வந்து திரைத்துறையை விட்டு விலகி அரசியலுக்குள்ளே வராரு அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு வரவேற்பும் அவருக்கு இருந்தது. அதை நிரூபிக்கும் விதமாக அந்த விக்கிரவாண்டி மாநாடோ இல்லை மதுரை மாநாடோ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்ட ஒரு நிகழ்வை நாம் எல்லாருமே பார்த்தோம். ஆனால் வெறும் கூட்டம் மட்டுமே அரசியல் அல்ல, உங்களுக்கான கொள்கை என்ன, அதன்படி உங்களுடைய தொண்டர்களை நிர்வாகிகளை நீங்கள் தயார்படுத்துறீங்களா, நீங்கள் யாரை எதிர்க்கிறீங்க, யார் கூட இணக்கமாக இருக்கீங்க, முக்கியமான பல்வேறு விவகாரங்களில் இடஒதுக்கீடு, முல்லை பெரியார் விவகாரம், இலங்கை தமிழர் மீனவர் விவகாரம், மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான இருக்கக்கூடிய அந்த முட்டல் மோதல், இதில் நீங்கள் எடுக்கக்கூடிய நிலைப்பாடுகள் எந்த அளவுக்கு தமிழர் நலன் சார்ந்து இருக்குது, இல்லை எந்த அளவுக்கு உங்களுடைய சுய விருப்பு வெறுப்பு வெளிப்படுது, இது அத்தனையும் சேர்த்து தான் ஒரு இயக்கத்துக்கோ ஒரு நபருக்கோ மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கவும் காரணமாக இருக்குது, குறையவும் காரணமாக இருக்குது. அந்த வகையில் ஓர் எல்லை வரை மத்திய அரசுக்கு எதிரான கொள்கை எதிரி பாஜக அப்படி சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை அவர் நேரடியாகவே மத்திய அரசு கூட முரண்பட்ட போது பரவாயில்லையே அப்படின்ற மாதிரியான சில சொற்கள், சில கவனக்குவிப்பு அவர் மேலே ஏற்பட்டது. அரசியல் எதிரி அப்படின்ட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை கடுமையாக விமர்சிக்கும் போது திமுகவுக்கு ஒரு மாற்று தேவை அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய மனோநிலை கொண்டவர்களுக்கு விஜய் ஒரு நல்வாய்ப்பாக தான் தெரிஞ்சார். ஆனால் அவர் மீதான கடுமையான விமர்சனம் என்பது கூட்டத்துக்கும் கும்பலுக்குமான வித்தியாசம் இருக்கு இல்லையா? தனக்கு பின்னால் அணி திரள்பவர்களை கூட்டமாக அவர் வழிநடத்துகிறாரா இல்லை கும்பல் மனப்பான்மையிலேயே விட்டு விடுகிறாரா அப்படின்றது விக்கிரவாண்டி மாநாடோ, மதுரை மாநாடோ, கோவை பூத் கமிட்டி மாநாடோ, அதற்கடுத்து 41 உயிர்களை பலி கொண்ட கரூர் விவகாரமோ, இப்படி எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அவரால் களத்தில் இறங்கி நிர்வாகிகளை உரையாடவும் முடியல, தொண்டர்களோட உரையாடவும் முடியல, மக்களோட மக்களாகவும் இருக்க முடியல. அவரே அடிக்கடி மேற்கோள் காட்டுறது போல் பேரறிஞர் அண்ணாவுடைய மக்களிடம் செல், அவருடன் பழகு, அவர்களுக்கானது செய் அப்படின்ற அந்த மோட்டிவ் இருக்குல்ல, அவர் மேடைகளை குறிப்பிடுறாரு. ஆனால் அவர் இத்தனை ஆண்டுகளாக 30 ஆண்டுகளாக இந்த திரை நட்சத்திரமாக இருந்ததுனால அவரால் எளிதில் மக்கள்கிட்ட ஒட்ட முடியல. காரணம், மக்களும் அப்படி அவர் மேலே வந்துட்டு ஒரு 10,000 பேர் ஒருத்தர் மேலே பாஞ்சாங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? அந்த மாதிரியான சூழ்நிலையே அந்த கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் மக்களுக்குமான இடைவெளி என்பது ஓரளவுக்கு தாமரையிலை தண்ணீர் போல தான் இருந்தது. அவர் மக்கள் சந்திப்புன்ற பேரில் ஒரு ரோட் ஷோ ஃபார்ம் பண்ணார். திருச்சியில் ஆரம்பித்தார், அரியலூரில் பண்ணார், அதுக்கப்படியாக திருவாரூர் நாகையில் பண்ணார், நாமக்கல்லையும் கரூர்லேயும் வரும்போது ஒவ்வொரு இடங்கள்லையுமே அவர் மக்களை எதிர்கொண்ட விதம், அவர் வந்து பயணத்திட்டத்தை வகுப்பது, அந்த காலதாமதமாக வந்து சேர்வது, இப்படி பல விஷயங்கள் அங்கொன்று இங்கொன்றுமா வந்து ஒரு சில உயிரிழப்புகள், ஒரு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்தமாக உச்சக்கட்டமாக நடந்தது என்னன்னா, செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் அவர் நடத்துகிற அந்த ரோட் ஷோவில் தான். அப்போ பார்த்தீங்கன்னா 41 பேர் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையே ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம்னு சொல்லலாம். ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்களை பார்ப்பதற்கு தொண்டர்கள் பொதுமக்கள் திரள்வது வாடிக்கை தான், நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு தான் வரோம். இவர் நடிகராக இருக்கிறதுனால ஒரு கூடுதல் கவன குவிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்படி கூடுதலாக வரக்கூடிய மக்களை கையாள்வதில் எல்லா பொறுப்பையும் காவல்துறை பக்கம் மட்டுமே தள்ளி விடுறது சரியான பாங்கு இல்லை. நீங்கள் அழைக்க உங்களை பார்ப்பதற்காக தான் வராங்கன்றப்போ உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் உங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அந்த இடத்துல கூட்டம் ஓரளவுக்கேனும் ஒரு ஒழுங்கமைவோடு நடந்துக்கணும். ஆனால் விஜயோடைய கூட்டங்கள் அப்படி எந்த ஒரு ஒழுங்கமைவும் இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. இதனுடைய விளைவு தான் அந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தாங்க. இந்த சோடா பாட்டிலில் திறந்தோன்னே கார்பன் டை ஆக்சைடு இருக்கும்போது குபு குபுன்ட்டு வரும். ஆனால் கார்பன் டை ஆக்சைடு வெளியேறிட்ட பிறகு அது வெறும் பச்சை தண்ணியாக நீர்த்து போவது போல் தாவேக்காவுடைய ரோட் ஷோன்றது ரொம்ப எழுச்சியாக ஆரம்பிச்சது. ஆனால் ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே ஒட்டுமொத்தமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேறின தண்ணீர் போல் தவெக நீர்த்து போய் அப்படியே அமைதியாக சலனமற்று உட்காந்துருச்சு. கட்சி தலைவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டாரு, பொதுச் செயலாளர் தலைமறைவாயிட்டார், தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் டெல்லியில் போய் பதுங்கிட்டார். இன்னும் சில முக்கியமான நிர்வாகிகள்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு கவலைக்குரிய நிலைமையில தான் கடந்த ஏறத்தாழ ஒரு மாதமாக தவெக இருந்தது. ஒரு கட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்த அந்த விசாரணை சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவுக்கு உச்சநீதிமன்றத்தில் தடையாணை பெற்ற பிறகு சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்ட பிறகு தான் தாவேக்கால கொஞ்சமேனும் ஒரு நம்பிக்கை துளிர்விட்டது. அதுக்கு பிறகு தான் பொதுச் செயலாளர்லாம் ஒரு 15-16 நாட்கள் கழித்து தான் தென்பட்டார் தாடியோட. இதுக்கு நடுவில் சம்பவம் குறித்து விஜய் உரிய முறையில் இரங்கல் தெரிவிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா சம்பவம் நடந்து ஒரு 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோ காலில் வந்துட்டு நான் மனம் நொந்து போயிருக்கேன், வேணும்னா என்ன பழிவாங்குங்க சிஎம் சார்ன்ற மாதிரி அப்போவும் அந்த சம்பவத்துக்கு தமிழக அரசு பொறுப்புன்ற மாதிரியான ஒரு வீடியோ தான் போட்டார். அதன் பிறகு உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தினருக்கு ஒரு 20 லட்ச ரூபா அறிவித்தார். அது ஒரு 10 நாட்களுக்கு பிறகு அவருடைய வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. அந்த வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்ட குடும்பத்தினரும் விஜய் மேலே எந்த தவறும் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் உயிரிழந்தாலும் பரவாயில்ல, விஜய் நல்லா இருந்தால் போதுன்ற மாதிரியான பேட்டிகள்லாம் கொடுத்தது நம்ம பார்த்தோம். இப்போ கரூர் சம்பவத்திலேருந்து கற்றுக்கொண்ட படிப்பினை என்ன தவெக அப்படின்னா, இப்போ தான் அடுத்த கட்ட அரசியல் நகரம் நோக்கி விஜய் நகர ஆரம்பிச்சிருக்கார். இனிமேல் ரோட் ஷோக்கள் தேவையில்லை அப்படின்றது அவருடைய ஒரு நிலைப்பாடாக வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் அல்ல. அதற்கு பதிலாக மாவட்டந்தோறும் ஒரு பொதுக்கூட்டத்தை மட்டும் நடத்துவது, அதன் மூலிமா தன்னுடைய கருத்தை கட்சியோட நிலைப்பாட்டை மக்கள்கிட்ட சொல்வது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வந்திருக்கிறதாக கேள்வி. அந்த பொதுக்கூட்டமும் ஊருக்கு நடுவு இல்லாமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஏதேனும் ஒரு கிரவுண்டு, ஏதோ ஒரு மைதானத்தில் தேர்வு செஞ்சு அந்த இடத்த நாம் வந்துட்டு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு தயார் பண்ணலாம், விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் பண்ண மாதிரி அப்படின்றது நினைக்கிறாங்க. தன்னை பார்க்க வரணும்னு நினைக்கிறவங்க எங்கே இருந்தாலும் வருவாங்கன்றப்போ நம்ம ஏன் ஊருக்குள்ளே மட்டும் இருக்கணும், நம்ம ஊருக்கு வெளியவே ஒரு ஏதோ ஒரு பொட்டல் திடலில் நம்ம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கூட்டத்துக்கு நடத்தலான்ற மாதிரி விஜய் திட்டமிட்டிருக்காராம். இதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 4-5 இடங்களை அவங்க வந்து பரிசீலனை சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு இடத்துல அனுமதி கிடைக்கலாம், இன்னொரு இடத்துல அனுமதி கிடைக்காம போகலாம், ஒரு இடம் வந்துட்டு சம்மந்தப்பட்ட நபர் வந்துட்டு தரல, அனுமதி தராமல் இருக்கலாம். இதனால் ஒரு 4 சாய்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களில் தவெக நிர்வாகிகள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் அந்த பணிகளை ஈடுபட்டிருக்காங்க. இதனால் வரைக்கும் பொதுச் செயலாளர் மூலியமாக மட்டும்தான் உத்தரவுகள் வந்துட்டு இருந்தது. பொதுச் செயலாளர் தலைமறைவாக இருந்த காலத்தில் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்கிட்ட விஜய் வந்து தனியாக வீடியோ காலில் ஒரு தடவை பேசியிருக்கார். அப்போ அவர் நேரடியாக சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவுகள் நீட்சி தான் மாவட்டந்தோறும் பொதுக்கூட்டம், ஊருக்கு வெளியே பொதுக்கூட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை அவர் கொண்டு வந்திருக்கார். இதுக்காக சென்னையில் மாவட்ட செயலாளர் கூட விரைவில் வந்துட்டு விஜய் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்த இருக்கிறாராம். சென்னையில் எந்த இடத்துல நம்ம பொதுக்கூட்டம் போடலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் அவர் தகவல் சேகரிச்சுட்டு இருக்கார். இத்தனை ஆண்டுகால அரசியல் பார்த்தவங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட இடங்களவே பொதுக்கூட்டங்களுக்கு பெயர் பண்ணுவாங்க. மதுரைனா மாட்டுத்தாவணியில் பண்ணுவாங்க, தமுக்கம் மைதானத்தில் பண்ணுவாங்க, சென்னைனா மயிலை மாங்கொல்லையில் பண்ணுவாங்க. இப்படி நிறைய இடங்கள் நான் பேர் சொன்னாலே சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ்பெற்ற பல்வேறு இடங்கள்லாம் இருக்குது. இதில் விஜய் எந்த திசையை நோக்கி போகிறாருன்றதும் விரைவில் தெரிஞ்சிடும். இதுக்கு நடுவில் கரூரில் பாதிக்கப்பட்டவங்களை ஏன் விஜய் போய் பார்க்கல, ஒரு மாதமாக போகுது அப்படின்ற ஒரு கேள்விகள் தொங்கிட்டே இருந்தது. அதுக்கு இவர் வந்துட்டு கரூர் நேரில் சென்று போய் அவங்கள போய் பார்க்குறதுல பல்வேறு பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்குது, ஏன்னா மீண்டும் பொதுமக்கள் திரண்டுருவாங்க, இல்லாட்டி வேறு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடுமோ அப்படின்ற ஒரு அச்ச உணர்வு அவரை பீடிச்சிருக்கு. அதனால் அவர் வழக்கம் போல் பாதிக்கப்பட்டவங்களை பணியூருக்கு வர வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதோ நிதி உதவி தர்றதோ அவருடைய பாணி அரசியல். அதுபோல் இந்த முறையும் 41 குடும்பத்தினருடையும் நேரில் வர வச்சு சென்னையில் ஏதாவது ஒரு மண்டபத்தில், திருமண மண்டபத்தில் இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல அவங்கள மொத்தமாக பார்த்து, என்னால் அங்கே வர முடியல, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் தவறி போனதுக்கு என்னுடைய இரங்கல் அப்படின்ற மாதிரியான அந்த ஒரு ஆறுதல் கூட்டத்தை அவர் சென்னையில் ஏற்பாடு பண்ண இருக்கிறதா சொல்கிறாங்க. பெரும்பாலும் அவர் 29ஆம் தேதி 30ஆம் தேதி வாக்கில் அந்த கூட்டம் இருக்கும் அப்படின்றது இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். பாதிக்கப்பட்டவங்களை நேரில் போய் ஆறுதல் சொல்வது தான் பண்பாடு, மரபு. அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது என்பது என்ன மாதிரியான அரசியல் என்பது தெரியல. ஆனாலும் இதற்கு ஒத்துழைக்க மறுக்க வேண்டியது அந்த குடும்பத்தினர் தான். ஆனால் அந்த குடும்பத்தினருடைய பேட்டிக்கெல்லாம் பார்க்கும்போது, என்னோட புள்ள போனால் பரவாயில்ல, என் பொண்டாட்டி போனால் பரவாயில்ல, எனக்கு விஜய் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க விஜய் அழைக்கும் பட்சத்தில் அந்த 41 குடும்பத்தினரும் கண்டிப்பாக சென்னைக்கு வர வாய்ப்புகள் 100% இருக்குன்னே சொல்லலாம். ஆனால் அந்த 41 குடும்பத்தினர் மட்டும் வாக்களிக்க போகிறதில்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் விஜயோடைய அத்தனை செயல்பாடுகளையும் பார்த்துட்டு தான் இருக்கும். அப்போ ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த மைண்ட் செட்டை பொதுமக்கள் எந்த அளவுக்கு ரசிப்பாங்கன்னு தெரியல. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதமே இருக்கக்கூடிய சூழ்நிலை, திமுக, அதிமுக மற்ற எல்லா கட்சிகளும் மிக தீவிரமாக அரசியல் களமாடிட்டு இருக்கிற சூழலில் தவெக கடந்த ஒரு மாத காலமாக சிறைப்பட்டிருந்தது. இப்போ மெல்ல மெல்ல அந்த சிறையின் கதவுகள் திறக்கப்பட்டு அடுத்த கட்ட நகர்வு நோக்கி தவெக நகருது. ஆனால் இதனால் வரைக்கும் இந்த 1.5 வருஷத்தில் தவெக என்ன கற்றுக்கொண்டது, கரூர் கொடுந்துயரத்திற்கு பிறகு முக்கியமாக என்ன கற்றுக்கொண்டது என்பது விஜயோட அடுத்த கட்ட செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும். மீண்டும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய போதிய அரசியல் அனுபவம் இல்லாத, இல்லாட்டி வேறு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் சொல்லக்கூடியதை கேட்காத ஒரு மனநிலையில் விஜய் இருக்கும் பட்சத்தில் இந்த துயரம் போன்று வேறு ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா இதுலேருந்து உண்மையாலுமே ஒரு அரசியல் பாடம் கற்றுக்கிட்டாருன்னா அவருடைய அரசியல் பாதை மாற்றுப்பாதையில் பயணிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் சிபிஐ வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, கரூர் சம்பவத்துக்கு என்ன காரணம்ட்டு. பெரும்பாலும் பாரதிய ஜனதா மத்திய ஆட்சியில் இருக்கிறதுனால சிபிஐ அவங்ககிட்ட தான் ரிப்போர்ட் பண்ண முடியும். இந்த வழக்கு போகக்கூடிய திசையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் எடுக்க போகக்கூடிய முடிவும் ஏறத்தாழ ஒன்று போல இருக்கின்றது இன்னொரு அரசியல் கணக்காக இருக்குது. ஸோ விஜய் முதல்ல பொதுவெளிக்கு வரணும், வந்தால் அவர் என்ன மாதிரியான பேச்சுக்கள் பேசுகிறாருன்னு தெரியணும். அடுத்த கட்டமாக சிபிஐ வழக்கு விசாரணை எந்த திசையில் போகுதுன்றது பார்க்கணும். அதன் பிறகு அவருடைய கூட்டணி கணக்குகள் இல்லாட்டி அவருடைய தன்னிச்சையான முடிவான்றதெல்லாம் மெல்ல மெல்ல தெளிவுபடும். எது எப்படி இருந்தாலும் முதலாவதாக தன்னுடைய மௌனத்தை கலைத்து தன்னுடைய அச்சத்தை கலைந்து அவர் பொதுவெளிக்கு வந்து மக்களை சந்திக்கிறது மட்டும்தான் தவெகவுடைய வளர்ச்சிக்கும் அவருடைய அரசியல் பாதைக்கும் முதல் புள்ளியாக இருக்கும். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது TN TALKS YouTube சேனலில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.